ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா அது இந்தியன் டூ படத்துக்கு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சாருக்கு வாட்ச் எல்லாம் ப்ரெசென்ட் பண்ணார். அப்போ அந்த அளவுக்கு வந்து படம் நல்லா இருக்கும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ திடீர்னு வந்து இந்த படம் வந்து இவ்வளவு நெகட்டிவ் விமர்சனம் வந்து வாங்கும் அப்படிங்கிறது வந்து யாரும் வந்து எதிர்பார்க்கல. ஸோ அது எதற்கான ஒரு விஷயம் அவருக்கு வந்து வாட்ச் போட்டது அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியன் த்ரீல அந்த வீரசேகரன் சேனாபதி போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சாரோடைய மேக்கிங் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் கமல் சார் வந்து எங்கே போனாலும் இந்தியன் த்ரீயை பற்றி ரொம்ப மிகைப்படுத்தி வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா அதுதான் வந்து உண்மை. பட் அந்த இந்தியன் த்ரீயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பகிரங்கமான ஒரு தகவல் வருது, தள்ளி போகுது அப்படின்ற மாதிரி. அதாவது மொதல் வந்து ஏப்ரல் மே ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இந்த படம் வந்து போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் ஏன் அவ்வளோ டிலே அப்படின்ற மாதிரி அடுத்து வந்து நீங்கள் கேட்குற எனக்கு வந்து புரியுது. ஆனாலும் சங்கர் சாரும் கமல் சாரும் ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்களாம். ஸோ கேம் சேஞ்சரில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு அடுத்து பேக் டு பேக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீயும் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப சரசரன்னு ரிலீஸ் பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ அதற்கான ஷூட்டும் வந்து தனியாக பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு பத்து சீன் வந்து பிளான் பண்ணி அதற்கான ஷூட்லாம் போயிட்டு அதுக்கடுத்து அது ரொம்ப இம்ப்ரூவைஸ் பண்ணி பண்ணணும் அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து சொல்லிட்டாராம். ஸோ அதன்படி சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி ஸோ இந்தியன் த்ரீ நம்ம வந்து மெதுவாக வந்தாலும் வெயிட்டாக வருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ அந்த படம் கண்டிப்பாக நெகட்டிவ் விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்குறாங்க. சரி, அது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறப்ப தக் லைஃபாச்சு கரெக்டாக வருமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதுவும் ஒரு ஆச்சரியமான ஒரு தகவல் கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம ரஜினி அவர்களுடைய வேட்டையனுக்கு அக்டோபர் ரிலீஸ் பண்ணவும் வந்து ஒரு மனசு இல்லை, ஏன்னா கங்குவா வருது. அடுத்து நை கீழே முப்பத்தொன்னாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் படம் வருது. ஸோ அக்டோபர் நவம்பர் ஒன்றும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சோடனே சரி டிசம்பர் ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வேட்டையன் வந்து ரஜினி அவர்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால தக் லைஃப் வந்து மொதல் டிசம்பர் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது ரிவைஸ்டு நியூ ரிலீஸ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தக் லைஃபுக்கான ரிலீஸ் டேட் அப்படிங்கிறது. சரி, எதுக்கு தள்ளி போட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக தள்ளி போடல. ஏன்னா டிசம்பர் இருபத்தி இருபத்தஞ்சுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. தக் லைஃப் வந்து அடுத்து வர்றது அப்படிங்கிறது வந்து பெரிய வித்தியாசம் கிடையாது. இது வந்து நண்பனுக்காக ஒரு விஷயம் தான் கமல் சார் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். பட் வேட்டையன் வந்து கடைசி டிசம்பர் பத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறதே வந்து ஒரு பகிரங்கமான ஒரு தகவல் தான் நமக்கு வந்து அது ஸ்பெஷலாக வந்துச்சு. அதனாலே தான் தக் லைஃபோடைய இது வந்து கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. ஸோ இன்னும் வந்து பதினஞ்சு நாள் கிடச்சிச்சு அப்படின்னா மணிரத்னம் உட்காந்து ஆறு அமர எடிட் பண்ணி சும்மா வேறு லெவலில் ஃபைனல் அவுட் போட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கமல் சாருக்கு வந்து ஒரு இந்தியன் டூ அப்படின்ற ஒரு படம் வந்து அந்த கிளாசிக் அளவுக்கு இல்லாத நெகட்டிவ் விமர்சனம் நிறையா வாங்கினது கொஞ்சம் வருத்தம் அடைந்தாலும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா டக்குன்னு உடனே இந்த படம் வந்து அது வந்து கொஞ்சம் இம்ப்ரெஷன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் கேம் சேஞ்சர் ரிலீஸ் ஆன பிறகு, ஏன்னா டிசம்பரில் அது எண்டில் தான் அதுவும் பிளான் பண்ணுறாங்க. ஸோ சங்கருக்கு ஒரு மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதனால் இந்தியன் த்ரீக்கும் ஒரு நல்ல ஒரு மூவ்ஸ் கிடைக்கும். இவங்களும் வந்து ஒரு வருஷம் கழித்து ஃப்ரெஷ்ஷாக வந்த மாதிரி அடுத்த வருஷம் தக் லைஃப் வந்துச்சு அப்படின்ற மாதிரி புதுசாக ஒரு ஸ்டார்ட் வந்து ஆரம்பிக்கும் அப்படின்றதற்காக தான் பிளான் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கல்கியில் நம்ம நாக அஸ்வின் ஆஸ்கார் பிளானிங் வந்து பக்கா பண்ணிட்டு இருக்காரு. எக்ஸிக்யூஷன் எப்படி எப்படி பண்ணோம், என்ன மாதிரி வந்து பண்ணோம், அந்த நாட்டுக்கூத்துக்கு வந்து எப்படிலாம் ப்ரொமோஷன் பண்ணாங்க அந்த சாங் வாங்குறதுக்கு, ஸோ நம்ம எப்படி வந்து அதை முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தீவிரமாக யூஎஸில் உட்காந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கான். அதுலேயும் அவருக்கு வந்து மெயினான ஹோப் வந்து பார்ட் ஒன்ல இல்லையா, பார்ட் டூவில் தான் வந்து நான் மேரி மேக்ஸிமம் நல்ல பயங்கரமான சீன்ஸ்லாம் வந்து வச்சுருக்கேன், என்னுடைய கற்பனையே வந்து பார்ட் டூவில் தான் வந்து நான் காட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ மெயினாக ஆஸ்கார் கனவு நம்ம கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் கல்கியோடைய ஹிந்தி வெர்ஷன் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து வருது. அதே இருபத்தி ரெண்டாவது ஆகஸ்ட் ப்ரைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜிலும் வருது. கல்கி பொறுத்த வரைக்கும் இன்னும் பார்க்காதவர்கள் அதில் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் கடைசி தேட்டரிக்கல் ஃபைனல் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கல்கி எம்மா அப்படின்ற மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த படத்துக்கும் அவுட்புட்டும் இருந்துச்சு அப்படின்றதுனால அந்த படம் சும்மா வேறு லெவலில் ஒரு எலிவேஷன் வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து மனோரதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸு. அதில் கமல் சாரோடைய இன்ட்ரோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. ஒவ்வொரு கேரக்டருக்கும் அவர் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு கரெக்டான மைலேஜ், எப்படி அந்த கேரக்டர் ப்ளே பண்ண போகுது இந்த ஸ்கிரிப்டில் அப்படிங்கிறதையும் அவர் கொடுத்தது. இன்னொன்று விறுவிறுப்பாக அந்த சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா போகிறது. குறிப்பாக பகத் ஃபாசில், மோகன்லால், மம்முட்டி அந்த மாதிரி ஜாம்பவான்கள் நடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அவங்கள அழகாக நரேட் பண்ணி கொண்டு போகிறது அப்படிங்கிறது கமல் சார் வாய்ஸ் ஓவர் மாதிரி வேறு எவனும் பண்ணியிருக்க முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த மனோரதங்கள் சீரீஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ தலைவா ஆண்டவரே வேற லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப். ஸோ தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கரமான ஒரு ஆக்ஷன் காட்சி, அதாவது ட்ரெயின் ஃபைட் சீக்வன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி சும்மா ஒரு மூணே நாளில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அன்பறிவுடைய ஸ்டண்ட்டில் சும்மா மிரட்டியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மணிரத்னம் அண்ட் ட்ரெயின் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொருத்தம் அப்படிங்கிறது தான். ஏழாம் பொருத்தம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பயங்கரமாக அவருக்கு வந்து கனெக்ட் ஆகும். ஏன்னா எல்லா சீன்ஸ்லுமே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயினில் ஒரு சீன் வந்து மணிரத்னம் அவர்களுக்கு இருக்கும். அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சீனாகவும் இருக்கும் அப்படின்றதுனால இது என்னவாக இருக்கும் அப்படின்ற ஒரு கற்பனை பயங்கரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தக் லைஃப்பில் கமல் சாருக்கு நேஷனல் விருது என்னென்னலாம் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பயங்கர ஒரு திங்கிங்கில் போயிட்டு இருக்காங்க கமல் சார் ஃபேன்ஸ். ஏன்னா நீங்கள் பொன்னியின் செல்வனுக்கே நாலு அவார்டு வந்திருக்கு. முன்ன பெஸ்ட்டு ஃபிலிமுக்கு வந்து மணிரத்னம் அவர்கள் வாங்கியிருக்காரு அந்த பொன்னியின் செல்வனுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரகுமான் அவர்கள் பெஸ்ட் மியூசிக் வந்து வாங்கியிருக்காரு. பெஸ்ட் கேமரா ஒர்க்குக்கு வந்து ரவிவர்மன் வாங்கியிருக்காரு. ரவி கே சந்திரன், ரவிவர்மன் ஆ ரவிவர்மன் சாரி ரவிவர்மன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் டிசைன் இன்ஜினியர் ஒருத்தர் வந்து வாங்கியிருக்காரு. இப்போ என்ன இதில் ஹைலைட்னா பொன்னியின் செல்வனே இவ்வளோ அவார்டு வாங்குது அப்படின்னா தக் லைஃப் எத்தனை அவார்டு வாங்கும் அப்படின்ற மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் வேண்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருது, சரியா? அடித்து தூள் கிளப்பட்டோம் தக் லைஃப். கமர்ஷியலாக என்டர்டெய்னிங்காக ஒரு நாயகன் மாதிரி ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணிரத்னம் அவர்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் ரொம்ப கிளாஸாக மாஸாக அந்த மாதிரி எதிர்பார்க்குறோம். மற்றபடி எங்களுக்கு வந்து அவார்டு இதெல்லாம் வந்து தேவையே கிடையாது அப்படிங்கிறது தான். So you are waiting. But Kamal சாருக்கு தேசிய விருது கொடுத்தா என்ன சும்மா விட்டுருவோம், அதுக்கும் வந்து எஃபர்ட் போட்டிருப்பார் கமல் சார் அப்படிங்கிறது தான். ஆனால் நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களா, சதிலீலாவதி படத்தில் கமல் சார் கூட வந்து ஒரு குட்டி பையன் ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பான். வந்து கேட்கறது என்ன பண்ணுறது என்ன பண்ண, நீ பெரிய இன்ஜினியர் ஆகிவிடா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அது அவன்றே கணித்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் இப்போ சவுண்ட் இன்ஜினியருக்கு அவார்டு வாங்கியிருக்காரு பொன்னியின் செல்வன் படத்துக்கு, சவுண்ட் இன்ஜினியர் அவர். ஸோ அப்போ சொன்னது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து திருமாவளவன் அவர்கள் அவருடைய பர்த்டே. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து தம்பி திருமாவளவன் அவர்களுக்கு சமூக நீதிக்கு எதிராக போராடும் ஒரு புரட்சியாளன் நம்ம திருமாவளவன் அவர்கள். ஸோ கண்டிப்பாக நல்லா நீடூடி வாழ வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கமல் அவர்கள் மிஞ்சி விட்டார், பயங்கரமாக அவரை வந்து தாண்டிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரே ஒரு சீன் கமல் சார் ஃபேன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த அபூர்வ சகோதரர்கள் படத்தில் ஓப்பனிங் அந்த குள்ள கமல் இருக்கார்ல, அவர் வரும் பொழுது டக்குன்னு அந்த ஜீப்லேருந்து அப்படியே ஜம்ப் பண்ணுவாப்புல. அப்படியே நீங்கள் ஜம்ப் பண்ணால் எப்படி பண்ண முடியும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா முட்டியில் தான் நடந்துட்டு இருக்காருங்கிறப்ப அப்படியே ஜம்ப் பண்ணுறா, அது சீன் கட்டே ஆகாது, விஎஃப்எக்ஸும் கிடையாது, பக்கா வந்து பண்ணியிருப்பாங்க. இதை மொதல் ரீக்ரியேட் பண்ணுங்கடா, பண்ணிவிட்டு அடுத்து வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே ரீக்ரியேட் பண்ணுறது, எல்லாம் கால் இருந்தே நொண்டி நொண்டி நடந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப எப்படி இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். அடுத்து வடிவேல் அவர்கள் அந்த மாமன்னன்ல வந்து நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டிருக்காங்க ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ. அது வந்து அவர் சொல்லியிருக்காரு, கமல் சார் தான் எனக்கு கடவுள், அது மட்டும் இல்லாமல் தேவர் மகன் அந்த படம் எனக்கு வந்து ஒரு இமாலய வெற்றி வந்து கொடுத்துச்சு. ஏன்னா மொதல் படம் எனக்கு எப்படியோ அதுக்கு ஒரு பெரு பல மடங்கு அதிகமாக ஒரு வந்து படம் வந்து எனக்கு வந்து கொடுச்சு அப்படின்னா அது தேவர் மகன் தான். என்றைக்குமே நான் கமல் சார் அவர்களுக்கு நான் வந்து விசுவாசமாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொல்லியிருந்தார். அடுத்து ரஜினி அவர்கள்கிட்ட வந்து சார் என்ன மூணு கெட்ட போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதில் வந்து கேட்டிருக்காங்க இந்த எந்திரன் படத்துக்காக. அந்த குட்டி ரோபோ, அப்புறம் வந்து பெருசு, அப்புறம் வந்து இன்னொன்று டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற மாதிரி வசி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதுக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு, எப்பா Kamal Haasan வந்து பத்து கெட்ட போட்டாருப்பா அப்படின்ற மாதிரி. புரியுதா உங்களுக்கு? ஸோ டிஃப்ரென்ஸ் இதுதான், அம்மா அவங்களால பண்ணவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் வந்து பாயிண்ட்டு. அடுத்து பாபநாசம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ஒரு ஃபீல் பண்ணி அழுவார். மோகன்லாலாக இருக்கட்டும், இல்லை அடுத்து நடித்த அந்த சீரீஸில் பாபநாசமில் நடித்த மற்ற லாங்குவேஜ் நடித்தவங்களாம் வந்து லைட்டாக கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. இப்போ எப்படி வந்து ஷாப்பிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஸை காட்டி எல்லாரும் பார்த்து தூக்கி போடுவாங்க, இவர் கண்ணிலே அப்படியே கொண்டு போவார், ஐயோ இவன் இவ்வளோ செலவு பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேஷன் வந்து காட்டியிருப்பார். இதுலேயும் வந்து அழுவார் கமல் சார். ஏன்னு கேட்டதுக்காங்க. கேட்குறப்ப அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அந்த சுயம்புலிங்கம் அப்படின்ற அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஆழமான ஒரு மனிதன், அதனால் இவங்க எல்லாத்துக்கும் ஜார்ஜ் குட்டியோட இவனுக்கு வந்து ஃபீலிங் ஜாஸ்தி, அதனால் அதை எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து அடிச்சிட்டார். இது ரீமேக்கு அதை மாதிரி போதும் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து பண்ணிட்டாலும் பரவாயில்லன்ற மாதிரி இல்லாமல் அதற்கான ஒரு எஃபர்ட் போட்டு பண்ணுறாரு பார்த்தீங்களா, அதற்காகத்தான் உலக நாயகன் அப்படின்னு சொல்லி இவர் அழைக்கப்படுறார் அப்படிங்கிறது தான். அடுத்து நானி. ஸோ நானி வந்து அவருடைய லேட்டஸ்ட்டான படம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எஸ்ஜே சூர்யாலாம் வில்லனா பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ஸுக்கு வந்து வந்துட்டு இருக்கும் பொழுது அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் வந்து பார்த்து வளர்ந்தது வந்து கண்டிப்பாக கமல்ஹாசன் அவர்கள், மணிரத்னம் அவர்கள், சங்கர் அவர்கள், பாரதிராஜா அவர்கள், இந்த நாலு பேர் இல்லைன்னா நான் சினிமாலே இல்லை, ஏன்னா எனக்கு முத முத கமல் சார் தான் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து கமல் சாரை பற்றி பேசியிருக்கிறார். அப்புறம் அலிஃபாசன் சொல்லிட்டு மிர்சாபூர் சீரீஸில் பண்ணார்ல, அவர் வந்து கமல்ஹாசன் அவர்களை பற்றி பேசும் பொழுது, நாங்கள் தக் லைஃப்பில் நடித்ததோட ஃப்யூச்சர் ஆஃப் the world எப்படி இருக்க போகுது, சினிமா எப்படி போக போகுது அப்படிங்கிறத கமல் சார் எவ்வளோ டீட்டெயிலாக என்கிட்ட பேசியிருக்காரு. ஒரு நடிகன் அப்படிங்கிறத பார்க்காம, சினி நடிகனுங்க பார்க்காம அத்தனை இன்புட்ஸ் வந்து அவர் வந்து ஸ்பாட்டில் கொடுக்கறது எனக்கு பிரமிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஸோ அவ்வளோதான் கைஸ், இவ்வளோ நியூஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பரான நியூஸ் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.